கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தமிழகத்தை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த சம்பவம் திமுகவுடைய திட்டமிட்ட சதி அப்படின்னு தவெகவினரும், இது முழுக்க முழுக்க விஜய் தவெகவினருடைய தவறால ஏற்பட்ட சம்பவம் அப்படின்னு திமுகவுமே மாறி மாறி குற்றம் சாட்டிட்டும் இருக்காங்க. கரூர் சம்பவம் குறித்து தொடர்ந்து விளக்கம் அளித்து வரும் தமிழக அரசு அதற்கான ஆதாரங்களையுமே வெளியிட்டு இருக்காங்களாம். கரூர் சம்பவத்துல செந்தில் பாலாஜி அவர்களுடைய சதி இருப்பதாக தவெகவினர் முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இந்த நிலையில கரூர் சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களுக்கு விளக்கம் கொடுத்த செந்தில் பாலாஜி அவர்கள் விஜய் அவர்கள் மீது தவெகவினர் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததே விபத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்ன செந்தில் பாலாஜி அவர்கள் செருப்பு வீசப்பட்ட சம்பவம் குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்படுது அப்படின்றதற்குமே விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. மேலும் கூட்டத்துல அதிக ஆம்புலன்ஸ்கள் வந்தது என்ற கேள்விக்கு பதில் கொடுத்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஆம்புலன்ஸ் வாகனங்களை தவெகவினர் தான் கூட்டத்திற்கு வர வைத்தாங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக கரூர் மருத்துவமனைக்கு சென்றது குறித்தும் இந்த விமர்சனத்திற்கு பதில் கொடுத்திருக்காரு. பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போகாம டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா அப்படின்னு விஜய் சாரை கிண்டல் அடித்து பேசியிருக்கார். இவர் பேசியது தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவும் தவெகவினரை சீண்டி விடும் வகையிலுமே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திமுக அரசு தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு பக்கம் ஆதாரங்களை திரட்டிட்டு இருக்க இந்த வேளையில தளபதி விஜய் அவர்களுடைய மனைவியான சங்கீதா விஜய் திமுகவுக்கு எதிராக ஆதாரம் திரட்டியிருப்பதாக ஒரு தகவல் வைரலாகிட்டு இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா தவெகவினருமே ஒரு சில ஆதாரங்களை வச்சிருக்காங்களா, கண்டிப்பாக இனி வரும் நாட்கள்ல அது வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.